மக்களை, இந்த வீடியோவை யார் பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்படுறேன்னா, பரந்தூரில் விஜய் அண்ணா சம்பவம் பண்ணதுக்கப்புறம் இப்போ ஒரு சம்பவம் பண்ணியிருக்காங்க. ஆனால் பரந்தூர் சம்பவத்தோட இந்த சம்பவம் ஒருபடி மேலே. தவெகவை சேர்ந்தவங்க இந்த விஷயத்தை ஆழமாக இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுங்க. உங்கள்கிட்ட நான் சொல்ல போகிறது அவ்வளோதான். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு பிஜேபி, நாம் தமிழர் இந்த மாதிரி பல கட்சியில் இருக்கலாம். இந்த வீடியோக்குள்ளே நீங்கள் வந்திருக்கலாம், ஏதோ அடுத்த கட்ட பாச்சு அப்படி இப்படின்னு போட்டிருக்காங்களேன்னு வந்திருக்கலாம். நான் சொல்கிறது ஆதவ் அர்ஜுனா நிர்மல்குமாரை மட்டும் சேர்த்ததுனால பெரிய மாசான சீனை விஜய் அண்ணா கிரியேட் பண்ணிட்டாங்கன்னு பேச போகிறதில்ல. இந்த 19 பேர் இருக்காங்கல்ல, இதை நல்லா உன்னிப்பாக கவனித்து பாருங்கள். இதன் பின்னாடி விஜய் அண்ணாக்கு அரசியல் தெரியலன்னு இனிமேல் யாராவது ஏதாவது சொன்னீங்கன்னு வைங்களேன், வேற மாதிரி ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த இடத்துல பிற கட்சிக்காரங்களுக்கு இங்கே நடக்கிற விஷயத்தை தெளிவுபடுத்துகிறோம். பரந்தூர் சம்பவத்தை கொண்டாடுற தாவேக்காரங்க இதை கொண்டாட ஆரம்பிங்க அப்படிங்கிற ஒரு ரிக்வஸ்ட்டை இந்த வீடியோவில் வைக்கிறோம். ஏதோ முக்கியமான விஷயத்தை இந்த வீடியோவில் பேச போகிறோம். உங்களுக்கு கிளாரிட்டி கிடச்சிருச்சா? ஒன் பை ஒன்னாக தெளிவானமாக அந்த பதிவில் பார்த்தரலாம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ முதல் விஷயம் மக்களே, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணா மாவட்ட செயலாளர்கள் கட்சி சார்ந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் 120 மாவட்ட செயலாளர்கள் இருக்கக்கூடிய ஒரே கட்சியாக இந்த 120 பேரை நியமித்த பிறகு தவெக தான் இருக்கும். திமுக அந்த விஷயத்தை செய்யறதுக்கு திணறிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா மாவட்ட செயலாளர் பிரிக்கிறதுக்கு திமுக பயப்படுறாங்க. அதிமுக இந்த விஷயத்தை செய்ய முடியல. ஏன்னா ஆல்ரெடி ஒரு மாவட்ட செயலாளர் அப்படிங்கிற போஸ்டில் இருக்கிறவங்க மாவட்டம் ரெண்டாக உடையும் போது அவங்களோட செல்வாக்கு சரியும் சொல்லி திமுக அதிமுகங்கிற பிரதான கட்சிகள் பெரிய லெவலில் அதை செய்ய முடியல. ஒரு பக்கம் அதை தவெக செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது மிக முக்கியமான விஷயம். நம்பர் 1. நம்பர் 2, நம்ம என்ன பேச போறோம்னா, அந்த மாநில பொறுப்பாளர்கள் நியமிச்சிருக்காங்கல்ல விஜய் அண்ணா 19 பேர். இந்த 19 பேர் சம்பந்தப்பட்ட அந்த அறிக்கையை படித்து பார்த்தீங்கன்னாவே இதை விட ஒரு அரசியல் தெளிவை, ஒரு அரசியல் செய்தியை சாமானிய பொதுமக்களுக்கு வேற எந்த தலைவனாலும் கடத்த முடியாது அப்படிங்கிறதான் எனக்கு பர்சனலாக பட்டுச்சு. மேலே ஆதவ் அர்ஜுனா பேரை போட்டாப்ல, இவர் தேர்தலை பார்த்து பாப்ல, கீழே ஒரு பேரை போட்டு முடிச்சிருப்பாப்ல. மேலே தேர்தல் பார்த்த ஆதவ அர்ஜுனாவை கடைசியாக மறுபடியும் ஆதவ அர்ஜுனாவை இழுத்து ஜான் ஆரோக்கியசாமி அவர்களோட சேர்த்து போட்டு அந்த அறிக்கையை முடிச்சிருப்பாப்ல. இதில் பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா அப்படிங்கிற ஒருத்தர் மட்டும் செப்பரேட்டாக இருப்பாப்ல. அடுத்து பார்த்தீங்கன்னா தகவல் தொழில்நுட்பம் மற்றும் சமூக ஊடக பிரிவோட துணை பொதுச் செயலாளராக நிர்மல்குமாரை போட்டிருப்பாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா தகவல் தொழில்நுட்பம் சொல்லி சில பேரை பார்த்தீங்கன்னா நியமிச்சிருப்பாரு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் கொள்கை பரப்பு செயலாளர் அப்படின்னு சொல்லி ஒரு சில பேரை நியமிச்சிருப்பாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பொருளாளர் அப்படிங்கிற போஸ்ட்டில் ஒருத்தரை நியமிச்சிருப்பாப்ல. அடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் செய்தி தொடர்பாளன் போட்டு 2 பேரை நியமிச்சிருப்பாப்ல. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சமூக ஊடக பிரிவு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பேரை போட்டிருப்பாப்ல. என்ன இது எனக்கு ஒரு மாதிரி குழப்பமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னு வச்சுங்களேன், தேர்தலை யார் நிர்வகிக்க போகிறான்னா முன்னாடி வந்து ஜான் ஆரோக்கியசாமி மட்டும் பார்த்துட்டு இருந்தாங்க. மேலே நம்ம ஆதவ அர்ஜுனோட சேர்த்து 2 பேரும் பார்த்துப்பாங்க. இதை நானே சொல்கிறேன், உங்களுக்கு எந்த குழப்பமும் வேணாம். 2 பேரும் பார்த்துப்பாங்கங்கிறது இவரா அவரா அவரா இவரா, நாங்களே தெளிவாக சொல்கிறோம். இந்த சண்டையெல்லாம் போட வேணாம், இதற்கெல்லாம் இடம் கொடுக்கல. இந்த அறிக்கையோட முடிவில் ஆரம்பித்தது எங்கே ஆரம்பித்தோம்? ஆதவ அர்ஜுனாவோட ஆரம்பித்தோம். முடிக்கிறது உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், அந்த பதிவோட இந்த விஷயத்தை நாங்கள் முடிச்சிருக்கோங்கிற ஒரு கிளாரிட்டி கொடுத்துட்றாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கொள்கை பரப்பு செயலாளர் அப்படிங்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர். ராஜ்குமார் அவர்கள் மிக எழுச்சியாக பேசக்கூடிய ஒருத்தர். ஒரு கொள்கையை, தன்னுடைய கட்சி கொள்கையை பொதுமக்களுக்கு கடத்தி தன்னுடைய கட்சிக்காரனாக மாற்றணும்னா கொள்கை பரப்பு செயலாளர்கள் மிக முக்கியமான பேச்சாளர்களாக இருக்கணும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ராஜ்மோகன் அந்த வேலையை சூப்பராக செய்வாப்பில். அவருக்கு அந்த உழைப்பு, அவர் வந்து இவ்வளோ நாட்களாக அவர் போட்ட உழைப்புக்கு ஒரு கட்சியில் சரியான அங்கீகாரம்னா தவெக கரெக்டாக கொடுத்துருக்காங்க. ராஜ்குமாரும் கரெக்டாக ஒரு கட்சிக்கு போயிருக்காப்புல. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா லயோலா மணி ரொம்ப அற்புதமாக ஒரு இளைஞராக அவர் கேட்குற சில கேள்விகள்லாம் ரொம்ப சூப்பராகவே இருக்குது. இவருக்கும் அந்த பொறுப்பு கொடுத்தது மிக முக்கியமானது. இவங்க ரெண்டு பேரும் இந்த துறையில் ஆல்ரெடி முத்திரை படித்தவங்க. ரெண்டு பேருக்கு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த பதவிகள் கொடுத்துருக்காங்க. எப்பா ராஜ்மோகன் நீ முதலப்பா, அதற்கு துணையாக நான் வந்து லயோனா மணியை நியமிக்கிறேன். அடுத்தடுத்து சில பேராசிரியர்கள் பேர்லாம் போட்டிருக்காங்க. ஸோ அந்த கொள்கை பரப்பு அப்படிங்கிறது ராஜ்மோகன் பார்த்துக்க போகிறாங்க. ரொம்ப அற்புதமாகவே பேசக்கூடிய ஒருத்தட்ட அதை கொடுத்துட்டாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நிர்மல்குமார். இவரை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய தேவையில்லை. அதிமுக அவரை சரியாக பயன்படுத்தலை அப்படிங்கிறது தான் நம்மளோட மிக முக்கியமான குற்றச்சாட்டு. இவருக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயத்தை விஜய் அண்ணா கொடுத்துருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா தகவல் தொழில்நுட்பம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா சமூக ஊடகம். தகவல் தொழில்நுட்பம் அப்படிங்கிறது பேப்பரு, டிவி இது எல்லாமே சேர்ந்து வரும். ஆனால் சமூக ஊடகம் அப்படிங்கிறது சோஷியல் மீடியா மட்டும்தான் வரும். ஸோ சோஷியல் மீடியாவில் இவர் கீழே ஒரு டீம் போப்பது, தகவல் தொழில்நுட்பம் சொல்லி இவர் கீழே ஒரு டீம் போப்பது. இந்த ரெண்டு டீமையுமே மேலே உட்காந்து நிர்வகிக்கிற மிக முக்கியமான பொறுப்பை இவர் தான் கொடுத்துருக்காரு. ஸோ இந்த go back Modi, welcome to Modi அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் ட்ரெண்ட் ஆகும் பார்த்தீங்களா. இந்த கோ பேக் மோடி அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் நிறைய ட்ரெண்ட் ஆனிச்சு. ஆனால் welcome Modi அப்படிங்கிற ஒரு வாசகத்தை மிக முக்கியமாக ட்ரெண்ட் ஆக்குனதுல இந்த நிர்மல்குமாரோட பங்களிப்பு மிக முக்கியமானது. தமிழ்நாட்டில் welcome Modi அப்படிங்கிற ஒரு வாசகத்தை மிக முக்கியமாக ட்ரெண்டாக்கி மேலே கொண்டு வந்த ஒரு மிக மிக முக்கியமான ஒரு வேலையை பார்த்தாப்புல. ஸோ தகவல் தொழில்நுட்பம் அப்படிங்கிற விஷயத்தில் நிர்மல்குமார் அடிச்சுக்க முடியாது. அதிமுக சரியாக பயன்படுத்தலை, தவெக சரியாக பயன்படுத்துறதுக்கு அவருக்கு ஏற்ற மிக முக்கியமான பொறுப்பை கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பர். இது ரெண்டா. மூணாவது பார்த்தீங்கன்னா நான் முன்னாடி சொன்னபடி ஆதவ் அர்ஜுனா. ஆதவ் அர்ஜுனா எதில் ஸ்பெஷலிஸ்ட்னா, ஒரு கட்சியை நம்ம ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா விசிகா விஷயத்தில் பார்த்தீங்கன்னா டிஜிட்டலாக நிறையா மாற்றினார். விசிகா மக்களோடு இணைந்து செயல்படணுங்கிற பல்வேறு வகையான ஆலோசனைகளை மிக தீவிரமாக கொடுக்கக்கூடிய ஒருத்தர். தேர்தல் அப்படிங்கிற விஷயத்தில் ஆதவ் அர்ஜுனா ரொம்ப ஸ்ட்ராங்கு. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா திமுகவோட வெற்றிக்கு மிகப்பெரிய லெவலில் பங்காற்றினவர். தேர்தல் அப்படிங்கிற விஷயத்தில் ரொம்ப சூப்பராகவே செயல்படுறவர். அவரை இங்கே தூக்கியாச்சு. ஸோ தேர்தலை நீ பார்த்துக்கோ, நீ வந்து தகவல் தொழில்நுட்பத்தில் ஸ்ட்ராங்காக இருக்க, நீ பார்த்துக்கோ, கொள்கை பரப்பு நீ பார்த்துக்கோ. ரொம்ப சூப்பராக அந்த மூணு ஏரியாவே நியமிச்சிட்டாங்க. செய்தி தொடர்பாளர் அப்படிங்கிற ஒரு போஸ்ட்டை போட்டிருப்பாங்க. கட்சிக்குள்ளே இன்றைக்கி இங்கே ஆர்ப்பாட்டம், இங்கே போராட்டம், இங்கே இது நடக்குது அப்படின்னு சொல்லி கட்சிக்குள்ளே செய்திகளை கடத்தணும்ல, அதற்கு பார்த்தீங்கன்னா செய்தி தொடர்பாளர் அப்படிங்கிற ஒரு போஸ்ட்டை கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரு தவெக பற்றி ஒரு மிக முக்கியமான ஒரு தவறான செய்தி சோசியல் மீடியாவில் பரவுதுன்னா செய்தி தொடர்பாளர் போஸ்ட்டில் இருக்கிறவங்க அந்த செய்தியை திருத்தலாம். ஸோ தாவேக்கால பார்த்தீங்கன்னா துணை பொதுச் செயலாளர் அப்படிங்கிற போஸ்ட்டில் மிக முக்கியமான நபர்கள் அத்தனை பேருமே மாநில லெவலில் விஜய் அண்ணா நியமிச்சிருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது அத்தனையிலுமே உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும், அப்போ என் ஆனந்தோட முக்கியத்துவம் குறையிறா, என் ஆனந்த் இனிமே என்ன பண்ணுவார், இவ்வளோ பேரை விஜய் அண்ணா புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்களே, விஜய் அண்ணா இப்படி என் ஆனந்தோட முக்கியத்துவம் குறையுமான்னு சொல்லி கேட்டிங்கன்னா நல்லா அந்த அறிக்கையை படித்து பார்த்தீங்கன்னா கடைசி அண்ணா முடிச்சிருப்பார். என்ன சொல்லி முடிச்சிருப்பார்னா, இத்தனை பேரை நியமிச்சிருக்கேன், இத்தனை பேருக்கும் வழிகாட்டுலதை யார் கொடுப்பார்னா என் ஆனந்த் கொடுப்பார். என் ஆனந்த் அப்படிங்கிற ஒருத்தரை நான் விட மாட்டேன். எத்தனை விதமான அவதூறுகள் அவர் மேலே வைக்கப்பட்டாலும் அவர் தான் கட்சியை வச்சிருக்கார் பண்ணியிருக்கார் அப்படிங்கிற சோசியல் மீடியாவில் எழுதக்கூடிய குற்றங்கள் அத்தனையுமே நான் புறந்தள்ளிட்டேன். என் ஆனந்த் இருக்கார்ல, அவர் தான் அந்த 19 பேருக்கும் தேவையான அறிவுரைகளை கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு, ஸோ இங்கே ரெண்டு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கலாம். அமைப்பு ரீதியாக 120 மாவட்ட செயலாளர்களோட ஒரு கட்சி ஒரு பக்கம் எமர்ஜ் ஆகிட்டே இருக்கு. மாற்று கட்சியிலேருந்து வரியா, நான் வரவேற்க தயாராக இருக்கேன், வர்றேன்னா வாப்பா, பதவி போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கேன், இப்பயே வந்தீங்கன்னா உனக்கும் பதவி கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தை மாற்று கட்சியில் தகுதி இருந்து அந்த கட்சியில் பெரிய லெவலில் மேலே போகாத சில பேருக்கு ஒரு துண்டு விரிக்கிறது. பொறுப்பு போடும்போது மாற்று கட்சியிலேருந்து வந்த 2 பேருக்கு மாநில பொறுப்பு, ஆல்ரெடி தாவேக்கால பொறுப்பு போட்டுக்கிட்டு இருக்கோம், 2 பேர் வந்துட்டாங்க, 2 பேருக்கு பொறுப்பு கிடைச்சிருச்சுன்னு சொல்லி மாற்று கட்சியில் இருக்கிறவங்களுக்கும் தவெக மறைமுகமாக அந்த இடத்துல அழைப்பு விடுத்திருக்கு. ரொம்ப சூப்பரான மூவு. ஸோ இங்கே தகுதி அந்த அந்த ஒர்க்கிங் ஸ்டைல் இருக்குது பார்த்தீங்களா, ஒர்க்கிங் ஸ்டைல் அடிப்படையில் விஜய் அண்ணா பொறுப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கார் அப்படிங்கிறதான் பிற கட்சிக்கு இந்த விஷயத்தை நான் சொல்ல வரேன். அதாவது இவர்கிட்ட காசு இருக்குது, இந்தா மாவட்ட செயலர், உங்ககிட்ட என்ன, உனக்கு மாநில பொறுப்பா, இந்தா வச்சுக்கோ, இந்தா உனக்கு என்ன அமைப்பா, இந்தா வச்சுக்கோன்னு சொல்லி உனக்கு இந்த பொறுப்பை கையாளக்கூடிய தகுதி இருக்கா, கையாளக்கூடிய தகுதி இருந்தால் மட்டும்தான் அந்த பொறுப்பு. ஏன் நிர்மல்குமாருக்கு தேர்தல் கொடுக்கலாமே, ஏன் நிர்மல்குமார் தேர்தல் கொடுக்கல? நிர்மல்குமார் விஷயத்தில் பார்த்தீங்கன்னா தகவல் தொழில்நுட்பம் அப்படிங்கிற விஷயத்தில் அவர் ரொம்ப ஸ்ட்ராங்கு. ராஜ்மோகனுக்கு ஏன் கொள்கை, ராஜ்மோகன் கொள்கையை ரொம்ப சரியாக கடத்தக்கூடிய ஒரு ஆளுமை, ஸோ அவருக்கு அந்த பொறுப்பு. ஸோ இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேருமே ஒரு பொருளாளர் ஒருத்தர் போட்டிருப்பாரு, அவரை பற்றி நான் தனிப்பட்ட முறையில் சில விஷயங்களை தேடும் போது பார்த்தீங்கன்னா அந்த ஃபைனான்ஸு சார்ந்த மிக தெளிவான ஒரு நபர் அப்படிங்கிற மாதிரி சில தகவல் கிடைக்குது. ஸோ இந்த மாதிரி தகுதி இருக்கிறவனுக்கு பொறுப்பு. ரொம்ப அற்புதமான ஒரு தமிழக அரசியல் களத்தில் ஒரு கலாச்சாரத்தை விஜய் அண்ணா கிரியேட் பண்ணுறாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம், உள்ளபடியே ரொம்ப மகிழ்ச்சி. பிற கட்சிக்காரங்க இதை தெரிஞ்சுப்பீங்க அப்படிங்கிறது என் நம்பிக்கையாக இருக்குது. தவெகவை சேர்ந்தவங்க பரந்தூரை தாண்டி இந்த விஷயத்தை ட்ரெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இதில் விஜய் அண்ணா ஒரு கிளாசிக்கான முத்திரையை படிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இந்த வீடியோ நான் என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் சார்ந்து பல்வேறு விஷயங்களை பற்றி நம்ம ரொம்ப தெளிவாக பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.